ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தையில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நானின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சிதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். நட்சத்திர தியாஜ்யம் என்பது என்ன? இந்த நட்சத்திர தியாஜ்யங்களிலே என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, சுப பலன்களை தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தியாஜ்யம் என்றாலே விஷகாலம் என்று அர்த்தம். விஷகாலம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த ஒரு காலகட்டத்திலே எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதை தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதே போல் இப்போது யாரோ ஒரு நபர் என்ன சொல்கிறது, அதாவது தன் உயிரை தன்னால் மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார் அப்படின்னு வச்சுக்கணும். இது வந்து இல்லை மருந்து குடிக்கலாம், இல்லை தூக்கு போட்டுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தண்ணியிலோ ஒரு மேலேருந்து குதிக்கிறதோ ஏதோ ஒன்று தற்கொலை எண்ணம் வரும். தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவராக இருப்பார், அல்லது செஞ்சிருவான் அந்த நேரத்துக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போது அதற்கு சொந்த ஆள், அதற்கு உரிமை உள்ள ஆள் யாராவது ஒருத்தர் ஜோசிக்காரிடம் போவாங்க. சாமி இந்த மாதிரி ஆயிருக்கு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கோ, மருத்துவமனையிலே சேர்த்து உள்ளீர்கள், சேர்த்து உள்ளேன், பொழைப்பானா பொழைக்க மாட்டானா, காலங்கள் எப்படி இருக்குது, 10 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சொன்னால் உயிர் பொழைச்சிருவோம்ப்பா, தைரியமாக செலவு பண்ணணுன்னா பண்ணுறேன், இல்லைன்னா என்கிட்ட இல்லை காசு, கடன் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். இப்போது நம்மை இப்போ என்னையே வச்சுக்கிட்டாக்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி கேள்விகள் நம்மக்கிட்ட வருது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த மாதிரி ஏதோ ஒரு எச்சு கம்மி ஆயிடுதுன்னு வச்சுக்குவோம். அப்போது நாம் என்ன பார்க்குறோம்? இந்த ஒரு தியாஜ்யம் அந்த அன்பர் வந்த நேரத்தை வச்சு, சாமி இது என்னைக்கு நடந்தது, எந்த காலகட்டத்திற்குட்பட்ட நேரங்களில் இது நடந்தது, அந்த நேரத்தை சொல்லுன்றோம். அப்போது அந்த நேரத்தை குறிக்கிறோம். குறிச்சிட்டு பஞ்சாங்கத்தை எடுத்து தியாஜ நேரங்கள் இருக்கும். அப்போது இந்த தியாஜ நேரங்களிலே அவர் என்ன நினச்சி என்ன செஞ்சாரோ அந்த ஒரு செயலோ தொழிலோ ஏதோ ஒன்று, அந்த ஒரு சம்பவத்தை இந்த தியாஜ நேரத்தை இணைத்து பார்க்கும்போது இந்த தியாஜ நேரம் இல்லாமல் இருந்தால் ஜாதகன் உயிர் பிழைத்து விடுவான். இதுதான் அர்த்தம். அப்போது தியாஜ நேரத்தில் அந்த நபர் இந்த மாதிரி எச்சுக்கம்மி ஏதாவது செஞ்சிருப்பாருன்னா கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, கேரண்டி இல்லை, நம்பவும் முடியாது, கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடலாம், ஓப்பனாகவே சொல்லிடலாம். அதற்கு இந்த தியாஜ்யம் நமக்கு மிக அருமையாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போது நட்சத்திர ரீதியாக எந்தெந்த காலகட்டங்களிலே இந்த தியாஜ்ய நேரம் வரும், இதை நாம் எப்படி அறிவது அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் 50 நாளிகை, பரணி நட்சத்திரம் 24 நாளிகை, கிருத்திகை நட்சத்திரம் 30 நாளிகை, ரோகிணி 40 நாளிகை, மிருகசீரிடம் 14 நாளிகை, திருவாதிரை 11 21 நாளிகை, புனர்பூசம் 30 நாளிகை, பூசம் 20 நாளிகை, ஆயில்யம் 32 நாளிகை, மகம் 30 நாளிகை, பூரம் 20 நாளிகை, உத்திரம் 12 நாளிகை, அஸ்தம் 22 நாளிகை, சித்திரை 56 நாளிகை, சுவாதி 14 நாளிகை, விசாகம் 14 நாளிகை, அனுசம் 10 நாளிகை, கேட்டை 14 நாளிகை, மூலம் 20 56 நாளிகை, பூராடம் 20 நாளிகை, உத்திராடம் 20 நாளிகை, திருவோணம் 10 நாளிகை, அவிட்டம் 10 நாளிகை, சதயம் 18 நாளிகை, பூரட்டாதி 16 நாளிகை, உத்திரட்டாதி 24 நாளிகை, ரேவதி 30 நாளிகை. இந்த தியாஜ்ய காலங்களிலே சுப நிகழ்ச்சிகளை சுபகாரியங்களை தவிர்க்கப்பட வேண்டிய நாட்கள் நேரங்களாக கருதப்படுகிறது. வணக்கம்.